இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். எப்போதும் கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவர் நற்பேறு பெறுவர், பிடிவாதம் உள்ளவரோ தீங்கிற்கு உள்ளாவர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரின் வார்த்தைகளை ஆர்வமாய் கேட்கின்றீர்களே, அது உங்களுக்கு ஆசிர்வாதமாய் இருக்கின்றதா? நான் நம்புகிறேன், உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் வார்த்தை நிச்சயம் ஆசிர்வாதமாய்த்தான் இருக்கும் என்பதாய். ஏன் தெரியுமா? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவன் உள்ளது, அதில் உயிர் இருக்கின்றது, அதில் பலன் உள்ளது. அந்த வார்த்தை உங்களை பாதுகாக்கும். உங்களுக்கு உடல் நலக்குறைவு இருக்கின்றதா? சுகம் தரும். உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் தடைகள் இருக்கின்றதா? வார்த்தை அந்த தடைகளை நீக்கி போடும். ஆசிர்வாத குறைவாக வாழ்க்கை இருப்பதாய் உணர்கிறீர்களா? இயேசுவின் வார்த்தையை நாள்தோறும் தேடி படியுங்கள். சில நிமிடங்கள் தியானியுங்கள். வார்த்தை உங்களை ஆசிர்வதிக்கும், உங்களை வழிநடத்தும். நீங்கள் விசுவாசித்து இறை வார்த்தையை கேட்கும்போது, அதை ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் வாழ்க்கையையே, உங்கள் வாழ்வின் நிலையையே மாற்றக்கூடிய வல்லமை இயேசுவின் வார்த்தைக்கு உண்டு. நண்பர்களே, இன்றும் கூட ஒரு அருமையான வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார் இயேசு. கேட்போமா? எப்போதும் கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவர் நற்பேறு பெறுவர், பிடிவாதம் உள்ளவரோ தீங்கிற்கு உள்ளாவர். நீங்கள் எப்படியானவர்கள்? இரண்டு கேட்டகரியை பற்றி இயேசு கூறுகிறார். ஒன்று, நற்பேறு பெற்றவர்கள், நல்லவர்கள், அஞ்சி வாழ்பவர்கள், இயேசுவிற்கு அஞ்சி வாழ்பவர்கள். அடுத்த கேட்டகரி பிடிவாதம் உள்ளவர்கள், யாருக்காகவும் எதற்காகவும் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் வாழ்பவர்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், இந்த இரண்டு கேட்டகரியில் நான் எதில் வருகின்றேன் என்பதாய். நல்ல சொல்லை, செயலை, பண்புகளை உடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால், அட்லீஸ்ட் இன்றிலிருந்து வாழ விரும்பினால், இந்த வசனத்தில் கூறியிருக்கிறபடி கடவுளுக்கு அஞ்சி வாழ்ந்தால், உங்களுடன் வேலை செய்பவர்கள், படிப்பவர்கள், உறவினர்கள் அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் கூட உங்கள் குடும்பத்தைப் போல் அவர்கள் குடும்பமும் இருக்க வேண்டும், அவர்களும் வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள், ஆசைப்படுவார்கள். அட, இந்த குடும்பத்தை பார்த்தீர்களா? எவ்வளவு சமாதானமாக இருக்கின்றார்கள், எவ்வளவு அன்பு, எவ்வளவு அரவணைப்பு, ஒற்றுமையுடன் காணப்படுகிறார்கள் என்று பேசுவார்கள். எல்லா விதத்திலும் நற்பேறு பெற்ற குடும்பமாக உங்கள் குடும்பம் திகழும், திகழ வேண்டும். இதற்காக நீங்கள் இன்றிலிருந்து முயற்சிக்க வேண்டும். இயேசுவிற்கு அஞ்சி வாழ்கின்ற மக்களாக நாம் இருக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையை, செயலை கண்டு அவர் உள்ளம் மகிழும். அப்படி அல்லாமல் பிடிவாத குணம் உள்ளவர்களாய் நீங்கள் இருந்தால் தீங்கிற்கு உள்ளாவீர்கள் என்று இயேசுவே கூறிவிடுகிறார். குழந்தை பிடிவாதம் பிடித்தால் அது இயல்பான விஷயம்தான். அதற்கு நன்மை தீமை தெரியாது, எது நல்லது எது கெட்டது என்றும் தெரியாது. ஆனால் குழந்தை வளர வளர பிடிவாத குணம் குறைய வேண்டும். அப்படித்தானே பெரியவர்களுக்கும் இருக்க வேண்டும். பிடிவாதம் கூட ஒருவித மனநோய்தான். நான் இப்படித்தான் இருப்பேன், நான் செய்வதுதான் சரி, என் இஷ்டத்திற்கு வாழ்வேன், நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு பிரியமானதை செய்வேன், என்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது, யாருக்காகவும் என்னை மாற்றிக்கொள்ள மாட்டேன். இப்படிப்பட்ட குணம் உங்களுக்குள் இருக்கின்றதா? அப்படி இருந்தால் உங்கள் குடும்பத்தில் நிம்மதி இருக்குமா? சந்தோஷம் இருக்குமா? அமைதி இருக்குமா? ஜபம் இருக்குமா? மனிதன் தனது மனநிலைகளை மாற்றிக் கொள்வதன் மூலம் தனது வாழ்க்கையையே மாற்றிக் கொள்ளலாம். அதற்கு வயது ஒரு வரம்பில்லை என்கிறார்கள் உளவியல் நிபுணர்கள். முன்னேற்றம் அடையலாம் என்றும் கூறுகிறார்கள். அதனோடு கூட மற்றொரு ஆலோசனையும் கூறுகின்றார்கள். பிடிவாதம் உடலுக்கு சில கேடான வியாதிகளையும் கொண்டு வருமாம். லிவர், கிட்னி இவற்றையெல்லாம் அஃபெக்ட் பண்ணுமாம் என்கிறார்கள் மருத்துவ வல்லுநர்கள். எனவே எதை குறித்தும் பிடிவாதம் பாராட்டாதீர்கள். விட்டு கொடுத்து விடுங்களேன். அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் விட்டு கொடுத்து பாருங்கள், உங்கள் மனதில் அமைதி பிறப்பதை உணர்வீர்கள். ஆம் நண்பர்களே, தீராத பிடிவாதம் நல் வாழ்க்கையை, கணவன் மனைவி உறவை, பெற்றோர் பிள்ளைகள் உறவை, உடன் பிறந்தோர் உறவை துளைத்துவிடும்.
அநேக குடும்பத்தில் நாம் அதை பார்த்திருக்கின்றோம். நம் குடும்பத்திற்கு அந்த நிலை வேண்டாம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எப்போதும் உமக்கு பயந்திருக்கிற பாக்கியவான்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தாரும். கடினமான இதயத்தை எங்களிலிருந்து எடுத்து போடும் இயேசுவே, அனுசரித்து வாழ்கின்ற உமது பிள்ளைகளாக நாங்கள் வாழ வழிகாட்டும். நீர் எங்களுக்கு இன்றைய நாளில் கற்பித்தது போல உமக்கு அஞ்சி வாழ நாங்கள் விரும்புகின்றோம். பிடிவாத குணம் எங்களுக்குள் அறவே வேண்டாம் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.